அதிமுக பமாக கூட்டணி முப்பது தொகுதிகளை கேட்கும் அன்புமணி ராமதாஸ். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைக்கப் போகிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி, தேமுதிக பாமக, அதே போல தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழக வெற்றி கழகம் என மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைத்து அதற்கு தலைமை தாங்க இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அப்படித்தான் பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இருக்கக்கூடிய அந்த கட்சியுடைய கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தைகள் இதுவரைக்கும் இறுதி கட்டத்தை எட்டி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. பாமகவை பொறுத்த வரைக்கும் அப்பா மகன் பிரச்சனை என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் மிக விரைவாகவே முடிவுக்கு வரப்போவதாகவும், அது மட்டுமல்லாமல் அன்புமணிக்கும் அதே போல ராமதாசுக்கும் இருவருக்கும் ஒரே விருப்பம் அதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரே விருப்பமாக இருக்கிறது. சி வி சண்முகத்திடம் முதல் கட்ட பேச்சுவார்த்தை பேசக்கூடிய அந்த வேளையிலே முப்பத்தைந்து தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பு மறுப்பு தெரிவிக்கவே மறுபடியும் முப்பது தொகுதிகள் எங்களுக்கு வேண்டும், முப்பது தொகுதிகளை கொடு கண்டிப்பாக முப்பது தொகுதிகள் எங்களுக்கு வேண்டும் என அதிமுக பாஜக குழு இணைவதற்கு பாமக விருப்பம் தெரிவித்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இந்த முறை முப்பது தொகுதிகளை பாமக ஒதுக்க வேண்டும் என டிமாண்ட் வைக்கிறாராம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். கடந்த சட்டசபை தேர்தலில் பாமகவிற்கு இருபத்தி மூன்று தொகுதிகள் வரை அதிமுக கூட்டணியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதிலே பாமக ஐந்து தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது. இதனால் இம்முறை இருபது தொகுதிகள் மட்டுமே ஒதுக்குவதற்காக எடப்பாடி பழனிசாமி ஆலோசனைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அன்புமணி இருபது தொகுதிகளுக்கு குறைவாக போட்டியிட விரும்ப மாட்டார். எனவே பாஜக இம்முறை நாற்பது தொகுதிகள் வரை கேட்கும் வரக்கூடிய சூழலில் பாமக முப்பது தொகுதிகள் கோரினால் அதிமுகவிற்கு அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் கட்ட பேச்சுவார்த்தை மட்டுமே நடந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் முடிவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாக கிடையாது. அதாவது பாமக முப்பது தொகுதிகள் கேட்கிறார்கள், அதே போல பாஜக நாற்பது தொகுதிகள் வரைக்கும் எதிர்பார்க்கிறாங்க. கடந்த முறை பாமகவிற்கு இருபத்தி மூணு தொகுதிகளை கொடுத்து ஐந்து தொகுதியில் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு என்பது பெறப்பட்டிருக்கிறது. அதே போல பாஜக நாற்பது தொகுதிகள் கொடுத்து விட்டு பாமகவிற்கு முப்பது தொகுதிகள் கொடுத்தால் மொத்தம் எழுபது தொகுதிகள் இதிலேயே முடிஞ்சு போயிடும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் எழுபது தொகுதிகளை முடிந்து விட்டால் அடுத்து தேமுதிக போன்ற கட்சிகள் இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் உள்ளே வந்தால் அந்த கூட்டணிக்கு கண்டிப்பாக கட்சிகளை தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். அப்படிங்கக்கூடிய சூழலில் அதிமுகவிற்கு அது மிகப்பெரிய குறைவான ஒரு தொகுதியாக மாறும். அப்படி குறைவான தொகுதியாக மாறக்கூடிய சூழல் ஏற்பட்டால் கண்டிப்பாக அது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதன் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி இருபது தொகுதிகளுக்கு மேல் பாமகவிற்கு ஒதுக்க முடியாது என ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் பாமக அதிமுக கூட்டணியில் எத்தனை தொகுதிகளை அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஒதுக்க போகிறார் அப்படிங்கிறது. அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி என்பது சரியான முறையிலே இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் என்பது சரியான முறையிலே தேர்ந்தெடுத்து அதிமுக கூட்டணி கட்சிகளுடன் பணி சேர்ந்து போட்டியிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.